உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான படத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதாவது இந்த மரண விளையாட்டு சம்பந்தப்பட்ட படம் வந்து ரொம்பவே த்ரில்லா இருக்கும்ல. அதாவது சில பேரை ஒரு கேம்குள்ள போட்டுருவாங்க, அந்த கேம்குள்ள இருந்து தப்பிக்கலன்னா அவங்க வந்து செத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதை தான் இதுவும். ஆனா இதுல கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வித்தியாசமா என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த காலம் இருக்குல்ல டைனோசர் காலம், அந்த காலத்துக்கு கொண்டு போய் விடுற மாதிரி விட்டுறானுங்க. அங்க பார்த்தா பெரிய பெரிய டைனோசர், அந்த காலத்து புலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உயிரினங்கள் வந்து சுத்திட்டு இருக்க, அதுங்க கிட்ட இருந்து இவங்க எல்லாம் தப்பிச்சாங்களா அப்படின்ற கதையை ரொம்பவே வித்தியாசமா சொன்ன கதை தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஜுராசிக் கேம்ஸ். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ இந்த படம் வந்து ஃபியூச்சர்ல நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது ஃபியூச்சர்ல இந்த கிரிமினல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஸோ அவங்கள சிறைச்சாலையில அடைச்சு வைக்கிறதுக்காகவே நிறைய சிறைச்சாலை கட்டுறாங்க போல. அதுக்கும் செலவு ரொம்பவே அதிகமாகுதுன்றதுக்காக ஒரு டிவி சேனல் முன்னாடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த குற்றவாளிகளுக்காகவே ஒரு சொல்யூஷன் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதாவது நாங்க ஒரு ரியாலிட்டி கேம் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அந்த கேம்குள்ள நம்ம ஒரு பத்து குற்றவாளிகளை அனுப்பிட்டோம்னா அந்த கேம்குள்ள அவங்க செத்து போயிட்டாங்கன்னா அவங்க ரியாலிட்டிலையும் செத்து போயிடுவாங்க. அவங்க தப்பிக்கணும்னா மத்தவங்ககிட்ட இருந்து போராடி எப்படியாவது ஃபைனல் வந்தாங்கன்னா அவங்கள நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா பத்துல ஒருத்தரை நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு புது ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்க ஒரு கேம் விளையாட சொல்றாங்கல்ல, அந்த கேமுக்குள்ள டைனோசர்ல இருந்து எல்லாமே இருக்கும் போல. ரொம்பவே ஆபத்தான கேம். அப்படியே அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ காட்டுறாங்க. சோ நம்ம ஹீரோ ஒரு குற்றவாளியா இருக்கிறான். அதாவது அவனுடைய ஒய்ஃபை கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஆனா ஹீரோ வந்து நான் கொலை பண்ணலான்ற மாதிரி போராடிட்டு இருந்திருப்பான். இருந்தாலும் அதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாததுனால நம்ம ஹீரோ அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அது போக நிறைய மக்களுக்கு தெரியும் நம்ம ஹீரோ ஒரு இன்னசென்ட்ன்றது. அதனாலே நான் அந்த கேம்ல கலந்துக்க போறேன், அப்படி கலந்து நான் நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணணும், சோ நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு ஒரு முடிவுல பாத்தீங்கன்னா அந்த கேம்ல வந்து இறங்குறான். சோ இதெல்லாம் அவனுடைய ரெண்டு குழந்தைங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த கேமும் ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது ஒரு பத்து குற்றவாளிகளை செலக்ட் பண்ணி, அதுவும் நிறைய கிரைம்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த பத்து குற்றவாளிகளை செலக்ட் பண்ணி இந்த ஸ்டூடியோக்குள்ள கொண்டு வந்து அவங்க கண்ணுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ மாட்டுறாங்க. மாட்டின கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் ஏதோ ஒரு காட்டுக்குள்ள கண் முழிக்கிறாங்க. ஒரு வித்தியாசமான ஹெல்மெட் போட்டு ஒருத்தன் வரான்ல, இவன் தான் இந்த கேமோடைய ஹோஸ்ட் போல. சோ அவன் என்ன சொல்றானா, இந்த கேமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன், அது போக இங்க நிறைய ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸை மட்டும் நீங்க பிரேக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கழுத்துல ஒரு காலர் மாட்டிருக்கோம்ல, அந்த காலரை வச்சு உங்களை கொலை பண்ணிடுவோம், ஓகேவா? அது போக நீங்க இந்த இடத்துல என்னென்ன வழியில அனுபவிக்கிறீங்களோ அது உங்களுக்கு ரியல் பாடியிலயும் ஃபீல் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சேஃபாவே விளையாடுங்கப்பா. அது போக உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னா, டெம்பரரியா உருவாகிற சேஃப் ஜோனை பார்த்து நீங்க போகணும். அது இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது. சோ நீங்க இந்த காட்டுக்குள்ள டிராவல் பண்ணி தான் போகணும். அதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறதுனா, உங்க கழுத்துல ஒரு காலர் இருக்குதா, அந்த காலர்ல ரெட் கலர் லைட் எரிஞ்சதுன்னா நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறீங்க, ஆரஞ்சு கலர் லைட் எரிஞ்சதுன்னா நீங்க கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டீங்க, கிரீன் கலர் லைட் எரிஞ்சிச்சுன்னா நீங்க சேஃப் ஜோனுக்குள்ள வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அது போக குறிப்பிட்ட டைம்குள்ள அந்த சேஃப் ஜோனுக்குள்ள நீங்க வராம விட்டுட்டீங்கன்னா நீங்க செத்து போயிருவீங்க. நீங்க இங்க செத்துட்டா என்ன ஆகும், ரியல் வேர்ல்டுலயும் நீங்க செத்து போயிருவீங்க. அது போக நீங்க எல்லாம் குற்றவாளிகள் தானே, உங்களுக்கு பிடிச்ச ரோல் ஒண்ணு இங்க இருக்குது, இங்க நீங்க மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணி கொடூரமா கொலை பண்ணிக்கலாம். ஏன்னா ஜெயிக்கணும்னா அதெல்லாம் முக்கியம் இல்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஹோஸ்ட் வந்து மறைஞ்சு போயிடுறான். அந்த டைம்ல ஏதோ ஒரு சத்தம் கேக்கு, என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய டைனோசர் வந்து இவங்க முன்னாடி வருமா. அவ்வளவுதான், என்னடா இது இவ்வளவு பெருசா இருக்குது, உண்மைக்குமே அந்த காலத்துல வந்து நம்மளை விட்டுட்டாங்களா அப்படின்னு பதறி அடிச்சு தெரிச்சு ஓடுறாங்க. ஆனா அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த டைனோசரை வந்து ஒருத்தரை பிடிச்சி கடிச்சிருது. அந்த டைம்ல அந்த ஹோஸ்ட் இருக்கான் இல்லையா, அவன் ஸ்டூடியோக்கு வந்துடுறான். அதாவது இந்த ஹெல்மெட் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அப்படியே கேம்குள்ள போயிடுவான் போல. சோ இப்ப வெளியில வந்ததுமே அந்த டேரக்டர் கிட்ட கேக்குறான், எப்படி சோ நல்லா போயிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது பிச்சுக்குதுப்பா வியூஸ்லாம், இந்த மாதிரி தான் மக்கள்லாம் எதிர்பார்க்கறாங்கன்னு, இனிமேல் நிறைய கேம் நடத்தலாம், இது வரைக்கும் நடத்தினதுல இதுதான் பெஸ்ட் வியூ போயிருக்குது அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அதே டைம்ல இந்த காட்டுக்குள்ள காமிக்கிறாங்க. அதுல அந்த குற்றவாளியில ஒருத்தன் வந்து நல்லா பல்கா இருப்பான், மொட்டை தலையன், ரொம்ப ரொம்ப கெட்ட பையன். சோ அவன் என்ன பண்றான்னா அந்த கேங்லயே ஒரு வீக்கான ஒருத்தன் இருப்பான், அவனை அடிச்சு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா அட்டாக் பண்றான். ஆனா அந்த வீக்கானவன் பாத்தீங்கன்னா என்ன விட்டுரு, எனக்கு தப்பிக்கணும்னு ஆசை இல்ல, நீ விட்டாலே நான் செத்து போயிடாண்டா அப்படின்னு சொன்னதுமே உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு இந்த மொட்டை தலை திரும்பவும் வேகமா பின்னாடி ஏறி ஏறி குதிச்சு இந்த வீக்கானவன் பாத்தீங்கன்னா பயங்கரமா கடிச்சு வச்சிட்டான். ஆக்சுவலா அவன் ஒரு கேனிபல் போல, இவன்கிட்டே வந்து மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மொட்டை தலையும் பாத்தீங்கன்னா தப்பிச்சு அங்கிருந்து ஓடிட்டான். அதே டைம்ல எங்க ஹோஸ்ட பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிற மக்கள் கிட்ட இந்த கேமை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த கேம்ல வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து இந்த காட்டை கடந்து போகணும். அடுத்தது வந்து ஒரு மேஸ் மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்குள்ள வந்து அந்த குற்றவாளிகள்லாம் தப்பிச்சு போக பார்க்கணும். மூணாவது வந்து குற்றவாளிகள் இந்த மைன் ஃபீல்டை தாண்டி போகணும். சோ கடைசியா என்ன ஸ்டேஜ்னா, சோ அதை வந்து நாங்க இப்ப சொல்ல மாட்டோம், ஏன்னா அது வந்து சீக்ரெட், ஏன்னா அது உங்களுக்கு சர்ப்ரைஸா சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஸ்டேஜ்லயுமே டைனோசர் வந்து கண்டிப்பா இருக்கும். சோ யாருமே ஸ்கிப் பண்ணாம ஷோவை வந்து ஃபுல்லும் பாருங்க. அதாவது இந்த டெட்லி ஷோவை வந்து ஃபுல்லும் பார்க்கணும் போல. அப்படி சொல்லி முடிச்சதும் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற குற்றவாளிகளுடைய பேரு, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, எத்தனை வருஷம் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே போட்டு காட்டிட்டு இருக்க. அதே டைம்ல அந்த டேரக்டர் இருக்கான்ல, அந்த லேடி என்ன பண்றானா அங்க இருக்கிற டெக்னீஷியன் எல்லாத்தையுமே கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா ஹேக்கர்ஸ் யாராவது உள்ள வந்து இந்த மாதிரி தப்பான இன்ஃபர்மேஷன் எல்லாம் போட்டுறக்கூடாது இல்லையா, அதனால ரொம்ப உஷாரா இருக்கேன். உடனே இந்த ஹோஸ்டும் ஒருத்தருக்கு குட் பை சொல்றான். என்னன்னு பார்த்தா கேமுக்குள்ள ஒருத்தன் செத்து போயிட்டான். அதாவது அந்த டைனோசர் வந்து ஒருத்தரை பிடிச்சி கடிச்சிருக்கும்ல, அவன் வந்து செத்து போயிருப்பான். அவன் செத்து போனதுமே இங்க வெளியில இருக்கிறவனை வந்து காமிக்கிறாங்க, அவனும் உண்மைக்குமே செத்து போயிட்டான். இருந்தாலும் இந்த ஹோஸ்ட் மக்களை பார்த்து என்ன சொல்றான்னா, யாரும் கவலைப்பட வேண்டாம், அந்த குற்றவாளி என்ன தப்பு பண்ணா தெரியுமா, ஆக்சுவலா அவன் ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர். என்ன பண்ணிருக்கானா அவனுடைய காலேஜ்ல நிறைய இதை மிக்ஸ் பண்ணி ஏதோ பிளாஸ்ட் ஆக்க வச்சு அதுல நிறைய பேரை வேனுக்குன்னு கொலை பண்ணிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபுட்டேஜ் வேற போட்டு காட்டுறான். சோ அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ காட்டுக்குள்ள காமிச்சா காட்டுக்குள்ள ஒரு பொண்ணு சுத்திட்டு இருப்பா கைதியா, ராய் அவ பேரு. சோ அந்த ராய் அந்த மொட்டத்தல இருக்கான்ல, அவன் என்ன பண்றான்னா கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். நீ வசமா மாட்டின, நான் ஒவ்வொருத்தரையா கொண்டு மேல போக போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது கரெக்டா நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுத்துறான். எப்படி அந்த மொட்டை தலைய தள்ளி விட்டு ராயை காப்பாத்த, உடனே மொட்டை தலை என்ன தைரியம் இருந்தா என்ன தள்ளி விடுவ அப்படின்னு சொல்லி ஹீரோ கூட சண்டை போட ஹீரோவும் பதிலுக்கு சண்டை போடுறான். ஆனா என்னதான் இருந்தாலும் மொட்டை தலை ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பான் இல்லையா, அதனால ஹீரோவை போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிடுறான். ஒரு கட்டத்துல ஹீரோவை கொலை பண்ணலான்னு வரும்போது ஹீரோ என்ன பண்ணிடுறான்னா டக்குன்னு அவனோட மூஞ்சில மண்ணை தூக்கி போட்டு ஒரு கல்லை எடுத்து அவனை அடிச்சு நாக் பண்ணிடுறான். உடனே இந்த ராய் பொண்ணு இருக்கான்ல, அவ பெரிய சைக்கோ போல. அவ என்ன பண்றான்னா ஒரு கல் எடுத்து அந்த மொட்டை சாக்குற வர மண்டையில அடி அடின்னு அடிச்சு கொடூரமா கொலை பண்றா. யாரா அவ இவ்வளவு பெரிய சைக்கோவா இருக்கா அப்படின்னு ஹீரோ நினைச்சுக்க, இந்த கேம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்றதுதான், சோ நீ என்ன காப்பாத்தினதுனால இப்ப நான் உன்னை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய் பொண்ணு அப்படியே நடந்து போக நம்ம ஹீரோ அப்படியே பின்னாடி போறான். அதே டைம்ல இப்ப வெளியில காமிச்சா வெளியில அந்த மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க நிறைய பேர் போராடுறாங்க, இது வந்து மனித இனத்துக்கே ஆபத்தானது, சோ இந்த மாதிரியான கேம்லாம் நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொடெஸ்ட் போயிட்டு இருக்குது. அதுல ஒரு ரிப்போர்ட்டரை காமிக்கிறாங்க. சோ இந்த ரிப்போர்ட்டர் பேரு லாரா. இவங்க வந்து அந்த கேம் நடக்கல அந்த கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. சோ இப்போ எதுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம ஹீரோட வீட்டுக்கு வந்து நீங்க உங்க அப்பாவுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்லணும்னா இது வழியா சொல்லலாம், நாங்க உங்க அப்பா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ண ஹீரோட பொண்ணு ரொம்ப எமோஷனலா பேசுறா. அப்பா தப்பிச்சிருங்கப்பா, எங்களுக்குன்னு இருக்கிறது நீங்க மட்டும்தான் அப்படின்னு பேச உடனே பையன் என்ன பேசுறானா, எங்க அப்பா ஒரு இன்னசென்ட், அவரை வந்து விட்டுருங்க, அதுக்காகவே அவர் ஜெயிச்சு வருவாரு அப்படின்னு பேசிட்டு இருக்க உடனே ரிப்போர்ட்டரும் பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு கிளம்பலான்னு போகும்போது வெளியிலயும் நிறைய ப்ரொட்டஸ்டர் வந்துடுறாங்க. இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. சோ நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து அகைன்ஸ்டாவும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கட் பண்ண இப்போ காட்டுக்குள்ள காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த ராய் பொண்ணு கூட, சாரி அந்த பொண்ணு பேரு ஜாய், அந்த ஜாய் பொண்ணு கூட நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா. அப்ப அந்த ஜாய் என்ன சொல்றானா, உன்னை பாக்குறதுக்கு ரொம்பவே பாவம் பாக்குற மாதிரி தெரியுது, அப்படி இருக்க நீ எப்படி குற்றவாளியா மாறின, சரி ஓகே அப்பாவிக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றானா ஒரு கயிறை வச்சு அவளுடைய கழுத்தை நெரிச்சு அப்படியே அந்த சைடு தொங்க விட்டுறா. சோ உயிரோட இருந்தா கடைசியில பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப எங்க நம்ம ஹீரோ எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்க வெளியில பாத்துட்டு இருக்கிற ஹீரோடைய பையன் பொண்ணு ஐயோ அவ்வளவுதான் அப்பவும் இறக்க போறாரா அப்படின்னு சாக்காகிறதுக்குள்ளேயே ஒருத்தன் வந்து அப்படியே நம்ம ஹீரோ காப்பாத்துறான். சோ அவனுடைய பேர் வந்து ரென். சோ இவனை நம்ம ஃப்ரெண்டுக்காரனே கூப்பிடலாம். அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோ பார்த்து இங்க பாரு, இந்த கேம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பா அதை முடிக்க முடியாது, சோ கடைசி லெவல் வர நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஹெல்ப் பண்ணிக்கலாம் அப்படின்னதும் அதுக்கு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தெய்வ மாதிரி வந்து காப்பாத்திருக்க, இதை கூட பண்ண மாட்டோமான்ற மாதிரி ஓகே சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒன்னா போக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே வெளியில டிவில பாத்தீங்கன்னா அந்த ஜாய் பொண்ணை பத்தி போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு மிகப்பெரிய சைக்கோ போல, சொல்லப்போனா சீரியல் கில்லர் மாதிரி சில கொலைகள்லாம் பண்ணிருக்கிறா. அதுக்கப்புறம் பிடிச்சி ஜெயில போட்டிருக்காங்க. அப்ப நம்ம ரிப்போர்ட்டரும் போய் அவங்க கிட்ட ஏதாவது பேசலாம்னு போனா அப்ப கூட அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா திமிரா தான் பேசுறா. நான் நிறைய கொலை பண்ணலாம்னு நினைச்சேன், எப்படியோ என்ன பிடிச்சிட்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து இந்த ரிப்போர்ட்டர் பொண்ணை அட்டாக் பண்ண பாக்குறா. ஆனா அதுக்குள்ள கார்ட்ஸ் வந்து தடுத்துடுறாங்க. இப்ப அடுத்தது நம்ம லாரா ரிப்போர்ட்டரை காமிக்கிறாங்க. சோ அவ வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிறா. சோ என்ன மாதிரி எடிட் பண்ணிட்டு இருக்கிறானா, இப்ப உள்ள போயிருக்கிறவங்களை பத்தி நல்ல விதமா எழுதிருப்பா. சோ இதை பார்த்த அந்த டைரக்டர் வந்து இங்க பாரு, இந்த மாதிரி எல்லாம் நீ எழுதக்கூடாது, உள்ள போனவங்களை பத்தி நல்ல விதமாலாம் எழுதக்கூடாது, நமக்கு தேவை வியூஸ், சோ அதுக்கு எப்படிலாம் நம்ம உழைக்கணுமோ அப்படி மட்டும் தான் உழைக்கணும், அதை மீறி ஏதாவது பண்ணா அந்த வேலையை விட்டு தூக்கிறான்ற மாதிரி மிரட்டுறாங்க. அப்படியே சீன் கட் பண்ண இப்ப காட்டுக்குள்ள காமிச்சா ஒரு முடிக்கார இருக்கா. சோ அவன் பாத்தீங்கன்னா வேகமா எங்கேயாவது தப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய கால் வந்து ஒரு கல்லுல மோதி அவனுக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுருது. சோ நடக்க முடியாம நடந்து போயிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேரை அவன் மீட் பண்றான். சோ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி போல. சோ ரெண்டு பேரும் அந்த முடிக்காரனை பார்த்து, என்னடா நொண்டி நொண்டி நடக்கிறியா, நீ எதுக்குடா உயிரோடெல்லாம் இருக்கிற, வா சீக்கிரமா சாவு, அப்பதான் எங்களுக்கு காம்படிஷன் குறையும் அப்படின்னு அட்டாக் பண்ண வர உடனே அவன் அவங்களை தடுத்து, என்னை விட்டுருங்க, நான் உங்களுக்கு நிறைய காசு தரேன், என்னை மட்டும் நீங்க ஃபைனலுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா என்னுடைய சொத்து மதிப்பு எல்லாமே உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு ஐஸ் வைக்க, ஆனா தம்பிக்காரன் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த டைம்ல அந்த இடத்துக்கு கொஞ்சம் சில டைனோசர்லாம் வந்துருது. சோ இதை பார்த்து அந்த ஹோஸ்ட் இருக்காங்களே அவன் அவனுடைய டெக்னீஷியன்ட்ட என்ன ஆர்டர் போடுறான்னா, இந்த மாதிரி அந்த டைனோசரை அங்கிருந்து போக சொல்லிடு, அவங்கள கொலை பண்ண வேணாம், ஏன்னா அவங்களே இன்ட்ரெஸ்டான இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதை மக்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அந்த டைனோசரும் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே மறைஞ்சு போயிடுது. அப்ப அண்ணன்காரன் என்ன சொல்றான்னா, சரி ஓகே நீ எனக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்கிற, காசு தரணும் சரியா, அது மூலமா தான் என்னுடைய அம்மாவுடைய மருத்துவ செலவை எங்களால பார்க்க முடியும் அப்படின்னு ஒத்துக்க வைக்க. சோ அதே டைம்ல வெளியில அந்த ஹோஸ்ட் அங்க இருக்கிற ஆடியன்ஸ் கிட்ட என்ன சொல்றான்னா, நேத்தே உன்னுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, அது அவனுக்கே தெரியாது அப்படின்னு சந்தோஷமா வேற சொல்லிக்கிறான். அது போக அந்த காட்டுக்குள்ள சேஃப் ஜோன் வந்து போட்டுட்டாங்க. சோ அதுக்கு நேரா போய் ஆகணும்ல, டைம் வேற முடிய போகுது. அதனால நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் எப்படியோ வேகமா பாத்தீங்கன்னா அந்த சேஃப் ஜோனுக்கு வந்துடுறாங்க. அதே டைம்ல ஸ்டார்டிங்ல ஒரு பைத்தியக்காரனை காமிச்சாங்கல்ல, கேனிபல். சோ அவன் பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ள தனியா வந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணையும் பாத்துட்டான். சோ இந்த பொண்ணு ஒரு கிரிமினல் தான், உடனே இவ்வளவாவது நம்ம கொன்னு சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு இந்த கேனிபல் மெல்ல பக்கத்துல வர, ஆனா அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா சேஃப் ஜோன் வந்து போட்டுடுறாங்க. சோ கொஞ்சம் டைம் தான் இருக்குது, அதனால வேக வேகமா அந்த சேஃப் ஜோனுக்குள்ள இருக்கிற கதவுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. சோ இப்ப மொத்தமா எட்டு பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. இப்படி எட்டு பிளேயர்ஸும் அந்த கதவுக்குள்ள வந்ததுனால ஒரு ரூம்குள்ள வந்துட்டாங்க. சோ இவ்வளவு நேரம் காட்டுக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சு வந்தவங்க இப்ப ஒரு ரூம்குள்ள இருந்து எப்படி இருக்கும், உடனே அட்டாக் பண்ண வராங்க. டக்குன்னு பார்த்தா அவங்க வந்து மயக்க மயக்கி கீழே வந்துடுறாங்க. என்னன்னு பார்த்தா இப்ப ஆடு போடுறாங்களாம். சோ என்ன ஆடுனா, அந்த கைதிகள்லாம் இருக்காங்களே அவங்கள பத்தின ஒரு உருவ பொம்மையை உருவாக்கி அதை சில்ட்ரன்ஸ் கிட்ட விற்க போறாங்க போல. சோ ஃபியூச்சர்ல இந்த மாதிரி தான் இருக்க போகுது போல. அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ ஆகுது. அதாவது இந்த எட்டு பேருடைய கையிலையும் பாத்தீங்கன்னா சங்கிலி போட்டு லாக் பண்ணி இருக்கிறாங்க. அது போக ஹோஸ்டும் பாத்தீங்கன்னா இவங்க முன்னாடி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை கடந்து வந்துட்டீங்க, இப்போ நீங்க ரெண்டாவது ஸ்டேஜுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கீங்க, அதாவது இது ஒரு மேஸ். சோ இதை வந்து நீங்க கடந்து போகணும். அது போக உங்க முன்னாடி ஒரு ஸ்கிரீன் இருக்குல்ல, அதுலயும் நாங்க மேஸ் மாதிரி ஒன்னு செட் பண்ணிருக்கோம். சோ யாரு சீக்கிரமா இதை டிரா பண்ணி அதுல இருந்து வெளியில வராங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்டா நாங்க ஒரு கன்னு தருவோம். சோ சீக்கிரமா இதை முடிச்சிட்டு உள்ள ஓடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறைஞ்சிட இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வேகமா அந்த மேசை முடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த கேனிபல் இருக்கான்ல, அந்த பைத்தியக்காரன் ஃபர்ஸ்ட் முடிச்சிடுறான். சோ அவனுக்கு கன் வேற கிடைச்சிருது. சோ உடனே அதை வேகமா எடுத்து காலில் ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கும் இல்லையா முடிக்காரன், அவனுடைய காலையே ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணிடுறான். அடுத்தது ஒருத்தனை போட்டு கண்ணை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். அவனும் டேய் சுற்றாதரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஆனா நல்ல வேலையா புல்லட் அவன் மேல படல. அதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து அந்த மேசை வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்பான். அதனால அவனுடைய கை கட்ட வந்திருக்கும். சோ அந்த கேனிபல் அடிச்சு அவனுடைய கண்ணை பிடுங்கிடுறான். ஆனா இப்ப இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இதுக்குள்ள டைனோசரையும் விட்டுறாங்க. சோ மேசை முடிச்ச எல்லாருமே தப்பிச்சு ஒரு ரூம்குள்ள போக இங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரன் மட்டும் வசமா மாட்டிக்கிறான். உடனே நம்ம ஹீரோ கண்ணை வச்சு அந்த செயினை சுட்டு எப்படியோ அந்த ஃப்ரெண்டுக்காரனை காப்பாத்தி அங்க இருந்து அந்த மேஸ்குள்ள தப்பிச்சு ஓடுறாங்க. சோ அங்க வந்து நிறைய பாதை இருக்கும் இல்லையா, சோ அதனால அப்படியே மாத்தி மாத்தி தப்பிச்சு ஓடிட்டு இருக்க. ஆனா கடைசியில பார்த்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் மறுபடியும் அதே ரூம்குள்ள போய் மாட்டிக்கிறான். சோ அங்க வேற டைனோசர் நின்னுட்டு இருந்துச்சுல்ல, சோ அவனை பார்த்து அட்டாக் பண்ண வர இவன் பெரிய குங்ஃபு வீரன் போல கையில அந்த நாலஞ்சு செயின் சுத்திக்கின்னு அப்படியே வித்த காமிச்சிட்டு இருக்க. ஆனா அது சும்மா விடுமா, அவன் மேல பாஞ்சு அவனை கொலை பண்ணிடுது. சோ ஃப்ரெண்டுக்காரன் நாக் அவுட் ஆயிட்டான். இங்க ஆனா என்ன ஆகும், அங்கேயும் செத்து போயிட்டான். சோ கட் பண்ண இப்ப மத்தவங்களை காமிக்கிறாங்க. இந்த ஸ்டெஃபனின்னு ஒரு பொண்ணு உண்டு இல்லையா, சோ அவன் வந்து ஒரு இது பின்னாடி அப்படியே மறைஞ்சிட்டு இருக்க, அவ பக்கத்துலயே மெது மெதுவா ஒரு டைனோசர் வந்து வந்துட்டு இருக்குது. அவ்வளவுதான்டா கதை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா நம்ம ஹீரோ வந்து அந்த ஸ்டெப்னியை காப்பாத்துறான். சோ இப்படி இந்த புல்லட் சவுண்ட் கேட்டதுமே மத்த டைனோசர்ஸ்க்கும் அந்த சவுண்ட் வந்து கேட்டுருது. சோ அதுங்க எல்லாமே சவுண்ட் கேட்ட தசையை நோக்கி ஓடி வர இவங்க ரெண்டு பேரும் தலை தெறிக்க ஓடுறாங்க. அப்படியே அந்த மேசை வந்து கடந்து கடந்து எப்படியோ ஒரு முக்கு பாதிக்கு வந்துடுறாங்க. போற வழியில எல்லாம் மத்தவங்களும் இருந்திருப்பாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்களை ஃபாலோ பண்ணி அந்த முக்குக்கு வந்துடுறாங்க. முக்குக்கு வந்து பார்த்தா ஒரு கேட்டு மாதிரி ஒண்ணு இருக்குது. சோ இதை தாண்டி போனா மட்டும்தான் இந்த மேசை வந்து தாண்ட முடியும் போல. உடனே நம்ம ஹீரோ அந்த கதவை சூட் பண்ணிட்டா அதுவும் ஓப்பன் ஆயிடுது. அதனால எல்லாருமே ஒன் பை ஒன்னா வெளியில போறாங்க. பின்னாடி பார்த்தா அதுக்குள்ள அந்த டைனோசர் வந்துரும். நம்ம ஹீரோ எப்படியோ கண்ணை வச்சு சூட் பண்ணி சமாளிக்க மத்த எல்லாருமே கரெக்டா போயிடுவாங்க. கடைசியில ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோவும் எப்படியோ வெளியில வந்துடுறான். வெளியில வந்து பார்த்தா அந்த கேனிபல் இருக்கான்ல, அவன் வந்து ரெடியா இருப்பான் போல ஹீரோ அட்டாக் பண்றதுக்காக. அதனால ஹீரோ அட்டாக் பண்ணி அந்த கண்ணை எடுத்துறான். இப்போ செத்தட மகனே அப்படின்னு ஷூட் பண்ண வரும்போது அதுல வந்து புல்லட் வந்து காலி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், இவன் வந்து ஆல்ரெடி ரொம்ப வீக்கானவன் தானே, தெரியாதனமா இவன் கிட்ட வந்து வச்சுக்கிட்டோமோ அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ அந்த கண்ணை பிடுங்கி அவனையும் அடிச்சு மட்டை ஆக்கிட்டான். அந்த டைம்ல மறுபடியும் அந்த ஹோஸ்ட் வந்து அந்த இடத்துக்கு வராரு. சோ இந்த வாட்டி ஒரு மேப் மாதிரி ஒன்று கையில வச்சிருக்காரு. சோ அந்த மேப்பை ஸ்டெப்னி கையில கொடுக்குறாரு. ஏன்னா அவ தானே ஃபர்ஸ்ட் இந்த கேட் வழியா வெளியில வந்தா. சோ அவகிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த மேப் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான வழி, நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு சின்ன கிரேட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள உங்களுக்கு தேவையான புல்லட் அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். சோ அங்க போய் தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு. உடனே இந்த ஸ்டெப்னியை ஃபாலோ பண்ணிட்டு இப்ப எல்லாருமே போக ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல வெளியில இந்த ரிப்போர்ட்டர் வந்து ஸ்டெப்னியை பத்தி போட ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த ஸ்டெப்னி வந்து சாதாரண பொண்ணு எல்லாம் கிடையாது, லைவ் ஸ்ட்ரீம்ல நிறைய பேரை கொலை பண்ணிருக்கிற போல. சோ ஸ்டார்டிங்ல பாக்குறதுக்கு ஏதோ ஜாலியா விளையாடுற மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மைக்குமே நிறைய பேரை கொலை பண்ணதுனால இப்ப தூக்கி வந்து உள்ள போட்டிருக்காங்க. அப்ப அதுல நிறைய பேர் கொஸ்டின் கேக்குறாங்க, நீங்க பண்ற கேம்லாம் கரெக்டா, இதனால நிறைய பேர் செத்து போறாங்களே, சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதெல்லாம் தடை செய்யணும் தானேன்னு கேட்கும்போது உடனே இந்த டைரக்டர் லேடி அந்த இடத்துக்கு வந்து உள்ள இருக்கிறதுல யாரு உத்தமனுங்களா, அவங்க எத்தனை கொலை பண்ணிட்டு வந்திருக்கானுங்க, இப்ப வெளியில போய் விட்டாலுமே அவங்களுக்கு மரண தண்டனை தான் இருக்கும், இல்லைன்னா ஆயுள் ஃபுல்லுமே ஜெயில இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அதனால இந்த கேம்குள்ள கலக்கிறது ஒன்றும் தப்பு இல்ல, எல்லாம் நல்லதுக்கு தான்ற மாதிரி இந்த டைரக்டர் நியூஸ் சேனலுக்குலாம் சொல்லிட்டு கட் பண்ணதுமே இந்த கேம்ல இருந்து ஒருத்தனும் தப்பிக்க கூடாது, எல்லாத்தையுமே கொலை பண்ணணும், கடைசி நேரத்துல எவனுமே உயிரோட இருக்க கூடாதுன்ற மாதிரி ஒரு வித்தியாசமான பிளான் ஒண்ணு வில்லத்தனமா போடுறா. அந்த டைம் இந்த சைட் கேம்குள்ள காமிச்சா எல்லாருமே அப்படியே மெதுவா பயந்து பயந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா சுத்தியுமே பாத்தீங்கன்னா டைனோசர்ஸ் இருக்குது, பெரிய பெரிய டைனோசர்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது இவங்களெல்லாம் அட்டாக் பண்ணாம இந்த வெஜ் மட்டுமே சாப்பிடும்ல அந்த மாதிரியான டைனோசர்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இவங்க அப்படியே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு ஃபியூச்சர் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு பாருடா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த அண்ணன்காரன் இருக்கான்ல, அவன் நம்ம ஸ்டெப்னி கிட்ட இருந்து அந்த மேப்பை வந்து பிடிங்கிருப்பான். சோ அதனால தம்பிக்காரனுக்கும் அண்ணன்காரனுக்கும் சண்டை வருது, நம்ம எப்படி போறது எந்த வழியா போறதுன்ற மாதிரி. அப்ப அந்த முடிக்காரன் சைட்ல படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருப்பான். அந்த டைம்ல திடீர்னு ஒரு செடி வந்து பாத்தீங்கன்னா அவன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. என்ன காப்பாத்து என்ன காப்பாத்துன்ற மாதிரி அவன் கத்த உடனே நம்ம அண்ணன்காரன் தான் போய் காப்பாத்த ட்ரை பண்றான். ஆனா அதுக்குள்ள அவன் மூஞ்சாத்து நல்லா டேமேஜ் பண்ணிடுது. சோ நம்ம சாக போறோம் அவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சதுமே இந்த அண்ணன்காரனை பார்த்து உனக்கு காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுடா, என்னை காப்பாத்தல, அது போக உன்னுடைய அம்மாவும் கொஞ்ச நாள்ல இறந்து போறாங்க பாரு அப்படின்னு சாபம் விட சோ அண்ணன்காரன் சும்மா இருப்பானா, மிதி மிதி மிதிச்சு அவனை கொடூரமா கொலை பண்ணிட்டான். அது போக இப்ப அந்த அண்ணன்காரனுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. சோ இப்ப ஒருத்தர் மட்டும் தானே மிச்சம் இருப்பாங்க, ஒண்ணு இவன் போனா தம்பிக்காரன் செத்துருவான்லாம் எல்லாமே போயிரும் இல்லையா, அதனால என்ன கேம்டா அது, எதுக்குடா இந்த மாதிரி எல்லாம் வச்சு எங்களை சாகடிக்கிறீங்க அப்படின்னு கத்தவும் உடனே தம்பிக்காரன் வந்து அண்ணா அப்படிலாம் பேசாத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சாதிக்கலாம் அப்படின்னு இவன் சமாதானப்படுத்திட்டு இருக்க நம்ம ஸ்டெப்னி வந்து கீழே இருந்த அந்த மேப் எடுத்து அந்த காமிக்கிற திசையில போய் எப்படியோ இந்த இடத்தோட எட்ஜை வந்து கண்டுபிடிச்சிட்றா. அதை தாண்டி அவங்களால போக முடியல, ஏன்னா ஒரு பேரியர் மாதிரி போட்டிருக்காங்க போல இன்விசிபிளா. அப்ப அந்த சைடு ஹோஸ்ட் வந்து உருவாக்குறாரு. உருவாக்கி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க ரெண்டு ஸ்டேஜும் கிராஸ் பண்ணிட்டீங்க, இப்ப மூணாவதா ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அது என்ன இது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைனோசரை ஆப்போசிட்ல விடுறான். பார்த்தா அது ஒரு கண்ணி வழியில கால் வச்சு அப்படியே சதறிடுது. சோ இனிமேல் நீங்க இதுலதான் டிராவல் பண்ண போறீங்க, மேல வேற நிறைய இது பறந்துட்டு இருக்கும். சோ அதெல்லாம் தாண்டி நீங்க போகணும்னா அந்த மேப்பை கையில வச்சுக்கோங்க. அது போக பக்கத்துல ஒரு கிரேட் இருக்குல்ல, அதுக்குள்ள வந்து உங்களுக்கு தேவையான புல்லட், அது போக கத்திலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சு போயிடுறாரு. உடனே இந்த ஸ்டெப்னியும் பாத்தீங்கன்னா அப்படியே சைட்ல மேப் பார்த்து நடந்து போய் எப்படி அந்த சைடு வந்துடுறா. சோ அவளை ஃபாலோ பண்ணி எல்லாருமே வராங்க. அப்படி நம்ம ஹீரோ கடைசியா வரும்போது இந்த அண்ணக்காரன் இருக்கான்ல, அவன் நம்ம ஹீரோவை அடிச்சு நீ வெளியே கடடா, நாங்க மட்டும் போறோம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கடைசி சீன்ல நம்ம ஹீரோ அவனை தள்ளி விட்டுட்டு வேகமா உள்ள வந்துட்டான். அவ்வளவுதான். அதனால அண்ணக்காரன் அந்த இடத்துல வெடிச்சு சதறி போறான். ஏன்னா டைம் முடிஞ்சிருச்சு இல்லையா, சோ சேஃபா வர முடியல. இதெல்லாம் பார்த்த தம்பிக்காரன் புலம்புறான், அண்ணா இப்படி பண்ணிட்டியே, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு புலம்புறான். ஆனா என்ன பண்ணாலுமே அவனால இனிமேல் எதுவும் பண்ண முடியாது. சோ அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மேல அந்த பறந்துட்டு இருக்கு இல்லையா, அதுகிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியோ மெது மெதுவா நடந்து போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த தம்பிக்காரன் அதுகிட்ட வசமா மாட்டிக்கிறான். உடனே அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அவன் அப்படியே மேல தூக்கிட்டு போய் பொத்துன்னு கீழே போட்டுருது. அதுவும் ஒரு பாம் மேல போட்டுருச்சு. அதனால அவன் வெடிச்சு சதறிடுறான். சோ இப்ப மிச்சம் இருக்கிறது நாலு பிளேயர் தான். சோ நாலு பேரும் அந்த கிரேட் கிட்ட வந்துடுறாங்க. அங்க வந்ததுமே இந்த ஸ்டெப்னி தான் அதுக்குள்ள இருந்த கன்னையும் அந்த புல்லட்டையும் எடுத்துக்கிறா. சோ நான் தான் இதை கையில வச்சிருக்கிறேன், அதனால நீங்க நான் சொல்றதை தான் கேட்கணும், என்ன அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க மிரட்டி அப்படியே இந்த ஸ்டேஜையும் கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு போறாங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிருப்பாங்க இல்லையா. அந்த டைம்ல அங்க மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோ, அதுக்கப்புறம் அந்த கேனிபல் சாப்பிடுவான்ல அவன், அந்த ஸ்டெப்னி, அந்த ஜாய் பொண்ணை காணும், எங்க போனாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தேட போறான். போறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டெப்னி கிட்ட எனக்கு புல்லட் தரியா, ஏதாவது வந்தா ஷூட் பண்ண கரெக்டா இருக்கும்னு போது, அதெல்லாம் தர முடியாது, என் புல்லட் வந்து நீ ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம் பாக்கியா அப்படின்னு போது, அடி போடி, நானே எல்லாத்தையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறேன், நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேரா சைட்ல தேடி போறான். பார்த்தா அந்த ஜாய் பொண்ணு அங்கதான் சோகமா நின்னுட்டு இருக்கிறா. சோ சோகமா இருக்கிறத பார்த்து நான் உனக்கு என்னுடைய கதை சொல்லவா, அன்னைக்கு நைட் என்னாச்சுன்னு தெரியல, யாரோ ஒருத்தங்க என்னுடைய வீட்டுக்குள்ள உடச்சி வந்து உள்ள இருக்கிற கத்தி எடுத்து என்னுடைய ஒய்ஃபை கொலை பண்ணிட்டு கத்தி அங்கேயே போட்டு போயிட்டாங்க. சோ போலீஸ் வந்து பார்க்கும்போது அது எங்க வீட்டு கத்தின்றதுனால அதை நான் தான் கொலை பண்ணிருப்பேன்ற மாதிரி ஏன் மேல பிளேம் பண்ணிட்டாங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா யாருமே என் பேச்சை நம்பல, அதனாலதான் என்னை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. சோ அதுல இருந்து தப்பிக்கணும்னா இந்த கேம் விளையாட நான் அலோவ் பண்ணிட்டேன் அப்படின்னு பேசிட்டே இருக்கிறா. சோ இதெல்லாம் பார்த்தா அந்த ஜாய் பொண்ணு, எதுக்கு நீ இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற, இங்க பாரு, இதுக்காகவே நான் உன்னை ஃபைனல் ரவுண்டுக்கு கூட்டிட்டு வரேன், கவலைப்படாத, ஆனா அங்க வச்சு உன் கதையை நான் முடிச்சுட்டு நான் வின் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஜாய் பண்ணி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு யாரோ கத்துற மாதிரியான சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த கேனிபல் இருக்கான் இல்லையா, அவன் அந்த பொண்ணுடைய கழுத்துலயே கடிச்சிருப்பான், ஸ்டெப்னி பொண்ணோட கழுத்துலயா. அவன் வந்து கத்திட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து ஜம்ப் பண்ணி அவனை பிடிச்சி பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் என்ன பண்ணிடுறான்னா டக்குன்னு ஒரு உட்டன் பீஸ் எடுத்து நம்ம ஹீரோடைய வயிற்றுலயே சொருகிறான். சோ இதனால வலி தாங்க முடியாம நம்ம ஹீரோ விட்டுட உடனே அவன் என்ன பண்ணிடுறான்னா அந்த கன் இருக்குல்ல, கன்னை எடுத்து அங்க இருந்த ஸ்டெப்னி பொண்ணுகிட்ட புல்லட்டையும் பிடுங்கி அதை லோட் பண்ணி இப்ப வாங்கடா எல்லாருமே செத்தீங்க பாருங்க, முதல்ல ஹீரோவை கொலை பண்றேன், எங்கடா அவன் அப்படி மிரட்டிக்கிட்டு ஹீரோ தேடி வர. ஹீரோ வந்து என்ன பண்றான்னா ஒரு பாறைகளுக்கு நடுவுல மறைஞ்சிட்டு அவனுக்கு வந்து ரத்தம் வேற அதிகமா வந்திருக்கும் இல்லையா, சோ அதை வச்சு அந்த சைடு போயிருக்கான்ற மாதிரி மார்க்க போட்டு விட இதை நம்பின அந்த முட்டா பையன் கேனிபல் வந்து அந்த சைடு அப்படியே திரும்பி போக உடனே நம்ம ஹீரோ சைடில் வந்து அவனை அட்டாக் பண்ணிட்டான். ஸோ இப்படி அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த கன் வந்து கீழே பள்ளத்தாக்குல விழுந்துருச்சு. ஸோ இதை பார்த்த கேனிபல் உன்னை கையாலெல்லாம் அடிக்க முடியாதுடா, அதை வச்சு அடிக்கிறேன் அப்படின்னு வேகமா கீழே வந்து கன் எடுத்துட்டு மேலே வரலான்னு பார்த்தா அந்த இடம் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பூச்சி மாதிரி வர ஆரம்பிக்குது. பூச்சி மாதிரி நிறைய வந்து அவனை பிடிச்சி அப்படியே கடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் பழங்காலத்து உயிரினம்ன்ற மாதிரி வச்சிருக்காங்க. அது என்ன பண்ணுதுன்னா அவனுடைய எலும்பை மட்டும் விட்டுட்டு போயிடுது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சாவு வந்து இந்த கேனிபலுக்கு வந்துருது. இப்ப மிச்சம் இருக்கிறது நம்ம ஹீரோ ஜாய், அதுக்கப்புறம் அந்த கடிப்பட்ட பொண்ணு ஸ்டெப்னி. ஸோ இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா எப்படியோ தப்பிச்சு அங்கிருந்து வேக வேகமா ஓடி வராங்க. நம்ம ஹீரோக்கு வேற நிறைய ப்ளீடா இருக்கும். இருந்தாலும் என்னுடைய குழந்தைங்களுக்காகயாவது நான் இதை பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேஷன் ஆகி அங்கிருந்து மத்தவங்களை தேடி வந்துட்டு இருக்கும்போது இந்த ஜாய் பொண்ணு இருக்கா இல்லையா, ஒரு இடத்துல வசமா மாட்டிப்பா. ஏன்னா அவளுக்கு ஆப்போசிட்ல புலி இருக்குது. இந்த சேபர் டூத் டைகர்ம்பாங்க இல்லையா பழங்காலத்து இது. ஸோ அது நின்றுட்டு இருக்குது. அவ்வளவுதான்டா, இதோடைய பல்ல எப்படி இருக்கு, கடிச்சா என்ன ஆகுறது அப்படின்னு பயத்துல இருக்கும்போது அதுவும் பாத்தீங்கன்னா கரெக்டா கடிக்க வருது. இவ சரியான உஷார் பொண்ணு போல டக்குன்னு அந்த டைகரே தூக்கி சைட்ல வீசிடுறா. பார்த்தா கீழே பெரிய பள்ளம் இருக்குது. ஸோ இங்க இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்டெப்னி பொண்ணு வேற நடுவுல வந்துட்டா. கையில வேற கத்தி வச்சுக்கிட்டு என் கிட்ட வராத கிட்ட வராத அப்படின்னு போது ஆனா அவ வந்து ஆல்ரெடி வீக்கா இருக்கா இல்லையா, கழுத்துல வேற கடிபட்டிருக்கா இல்லையா, அதனால ஒரே தள்ளு தள்ளி விட்டுறா. கீழே தான் அந்த சேபர் டூத் டைகர் இருக்குது. அதுகிட்ட வசமா மாட்டி அவ வந்து கொடூரமா செத்து போறா. கட் பண்ண அந்த சைடு ஸ்டூடியோவை காமிக்கிறாங்க. வெளியில இருந்து மக்கள் எல்லாருமே நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம ஹீரோ வந்து இன்னசென்ட், அவனை விட்டுருங்க அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கேம்குள்ள வந்ததுல இருந்து நம்ம ஹீரோ வந்து மத்தவங்களை காப்பாத்தணும்ன்ற மாதிரி தானே ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பான். அதனால மக்கள் எல்லாருமே அவனை விட சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஹோஸ்டும் எல்லாரும் முன்னாடி வந்து நீ யாரும் கவலைப்படாதீங்க, நம்ம ஹீரோ தான் அங்க ஸ்ட்ராங்கானவனா இருக்கிறான், சோ கண்டிப்பா ஜெயிச்சிடுவான் அப்படின்ற மாதிரி சமாளிக்க வேற செய்யறான். அந்த டைம்ல அந்த ரிப்போர்ட்டர் இருக்கான்ல, அவகிட்ட ஒரு கார்டு வந்து ஏதோ சிக்னல் கொடுக்க அவளும் பாத்தீங்கன்னா சீக்கிரட்டா ஏதோ ஒரு பட்டன் அமுக்குறான். அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா இந்த டெக்னீஷியன்லாம் இருப்பாங்கல்ல, இந்த கேமுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து சில என்கிரிப்டான மெசேஜ் வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ ஹேக்கர் வரமாட்டான்னு நினைச்சோம், ஆனா வந்துட்டான் போல அப்படின்னு அந்த மெசேஜ் எல்லாம் டீகோட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது வந்து நம்ம ரிப்போர்ட்டர் அனுப்புன லொகேஷன் மாதிரி தெரியுது. ஒருவேளை அந்த ரிப்போர்ட்டர் தான் ஏதாவது பண்ணிருப்பாளா அப்படின்னு வேகமா ரிப்போர்ட்டரை பார்க்க டைரக்டர் போக உடனே அந்த ரிப்போர்ட்டர் கன்னை வச்சு இந்த கொடூரமான டைரக்டரை போட்டு தள்ளிடுறா. சோ இவங்களை பொறுத்த வரைக்குமே இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, இந்த மாதிரியான கேம்லாம் நடத்தக்கூடாது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்ன்ற மாதிரி தான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்திருப்பாங்க. சோ உடனே அந்த கேம் வந்து ஸ்டாப் பண்ணணும், ஹீரோ காப்பாத்தணும் இல்லையா, அதுக்காக வேகமா வந்துட்டு இருக்க அதே டைம்ல அந்த சைடு நம்ம ஹீரோவும் அந்த ஜாய் பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு டெசர்ட் மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. சோ இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். சோ மறுபடியும் அந்த ஹோஸ்ட் இவங்க முன்னாடி வரா. முன்னாடி வந்து இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். சுத்தியுமே பாலைவனம், உங்களால எங்கேயுமே ஓட முடியாது. அது போக உங்க மேல நாங்க சங்கிலி வச்சு கட்டிட்டோம், அதுக்கான சாவி வந்து இந்த மண்ணுக்குள்ளதான் இருக்கும், அது உங்க பக்கத்துல கூட இருக்கலாம். சோ அதை நீங்க ஓபன் பண்ணி விட்டுட்டு இந்த சர்க்கிள் மாதிரி ஒண்ணு போடுறேன்ல, இதை தாண்டி வந்தீங்கன்னா நீங்க வந்து தப்பிச்சிங்க, ஜெயிச்சிங்க. யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிப்பாங்க. சோ நல்லா விளையாடுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து உனக்கு உன்னுடைய குழந்தைங்க ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்ல ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோ எல்லாம் போட்டு காட்டுறான். அதுக்கப்புறம் அந்த ஹோஸ்ட் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா வேகமா அந்த கீயை வந்து தேட ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த ஜாய் இருக்கான்ல, அவன் என்ன சொல்றானா, உன்னை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்ததுக்கு காரணமே உன்னை இங்க அடிச்சு கொலை பண்ணணும்னு தான் அப்படின்னு ஹீரோ போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடறா. சோ ஹீரோக்கு வேற நிறைய ரத்தம் வந்து போயிருக்கும் இல்லையா, அதனால அவனுக்கு முடியல. அப்படி அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஒரு பெரிய ட்விஸ்டையே சொல்றா. என்னன்னா, இந்த மாதிரி உன்னுடைய ஒய்ஃபை கொலை பண்ணது வேற யாரும் கிடையாது, நான் தான், நான் மட்டும்தான் அவளை கொலை பண்ணேன், ஏன்னா நான் ஒரு சீரியல் கில்லர்டா அப்படின்னு அவளுடைய உண்மையெல்லாம் சொல்லி ஹீரோ அட்டாக் பண்ண ஹீரோக்கு எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க, பயங்கர கோவப்படுறான். அதனால இந்த பொண்ணை பிடிச்சி பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறான். சோ இதை பார்த்த ஹோஸ்ட் வந்து கொஞ்சம் விட்டா அந்த பொண்ணை கொண்டு போறான்டா, சீக்கிரமா அனுப்பி விடுங்க அப்படின்னு பார்த்தா பெரிய டைனோசர் வந்து அந்த இடத்துக்கு வருது. அது வந்து இவங்களை கொடூரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இருந்தாலும் அதுக்கிட்ட நம்ம ஹீரோ எப்படியோ தப்பிக்க போராடிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இந்த ஜாய் வந்து என்ன பண்றான்னா, அந்த சாவி இருக்கும் இல்லையா, அவ மண்ணுக்குள்ள தேடி எப்படியோ கண்டுபிடிச்சிடுறா. சோ காலையில அவுத்துட்டு கிளம்பலான்னு பார்த்தா இன்னொரு மூணு டைனோசர் வந்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனா தெரியாதனமா அனுப்பி விட்டுட்டாங்க போல. ஏன்னா மூணு டைனோசர் ஒரு இடத்துல இருந்தா பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிரும்ல, அதனால அது பாத்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போடுது, மாத்தி மாத்தி கடிச்சுக்கிதுங்க. சோ இதை பயன்படுத்தி நம்ம ஓடிடலான்னு பார்த்தா இந்த ஜாய் பொண்ணு மேலேயே ஒரு டைனோசர் விழுந்துருது. அதாவது அவளோட செயின் வந்து அந்த டைனோசர்ல மாட்டிக்கிட்டு அவளால தப்பிக்க முடியல. அடுத்தது இன்னொரு டைனோசரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒண்ணு தெரியாம நம்ம ஹீரோ தள்ளி விட்டுறது. நம்ம ஹீரோ பறந்து போய் விழும்போது அவனுடைய கையிலேயே ஏதோ குத்திடுது. என்னன்னு பார்த்தா அவனுடைய செயினை கலட்டுறதுக்கான சாவி அது. உடனே அதை போட்டுட்டு எப்படியாவது தப்பிக்கலாம்னு எந்திரிச்சு ஓடுறான். அதே டைம்ல ஜாய் பொண்ணு பாத்தீங்கன்னா அவளுடைய செயின்ல இருந்து ரிலீஸ் ஆகி அவளும் எந்திரிச்சு ஓட பின்னாடி மிச்சம் இருக்கிற அந்த டைனோசரும் துரத்த ஆரம்பிக்குது. கரெக்டா கிட்டத்தட்ட வந்துடுறாங்க. ஆனா கடைசி நேரத்துல நம்ம ஹீரோ கால் ஸ்லிப் ஆகி கீழே விழ அதே டைம்ல டைமும் முடிஞ்சிருது. சோ அந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அவளுடைய காலர் வெடிச்சு அவ செத்து போயிடுறா. நம்ம ஹீரோடைய தலை மட்டும் இந்த சைடு வந்ததுனால எப்படியோ தப்பிச்சிடுறான். சோ டைனோசரும் அந்த பேரியருக்கு அந்த சைடு மாட்டிக்குது. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டாண்டா அப்படின்ற மாதிரி. இந்த சைடு இந்த ஹோஸ்டும் அட இப்படி நடந்து போச்சு அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா நம்ம ரிப்போர்ட்டர் அந்த இடத்துக்கு வந்துடுறா. சோ கண்ணை காமிச்சு மிரட்டுறா, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு கொடூரமான இது பண்ணிருப்பீங்க, இது எவ்வளவு ஆபத்தானதுன்னு இப்போ உனக்கு தெரியும்ல, எவ்வளவு டார்ச்சரான கேம் இது அப்படின்னு அந்த ஹோஸ்டே என்ன பண்ண வைக்கிறாங்கன்னா அந்த கேமுக்குள்ள அனுப்பி விட்டுறாங்க. உடனே இங்க இருந்த டெக்னீஷியன் இதை பார்த்து அந்த டைனோசர் அவனை அட்டாக் பண்ணாத மாதிரி செட் பண்ணும்போது கரெக்டா நம்ம ரிப்போர்ட்டர் வந்து அவனையும் மிரட்டி மத்தவங்களுக்கு எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் நடக்கணும்னு சொல்லி மிரட்டி வைக்க அவள்தான் உள்ள இருந்த டைனோசர் அவனை அப்படியே கடிச்சு கொடூரமா சாப்பிட்டுருது. சோ அந்த ஹோஸ்டோட கதையை முடிஞ்சிருது. சோ கடைசியில எப்படியோ நம்ம ஹீரோ மட்டும் காப்பாத்திடுறாங்க. அவனுக்கு உள்ள வந்து அடிபட்டிருக்கும்ல, அதனால வெளியவும் பயங்கரமா வலிக்கும். சோ எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போலான்னு பார்த்தா இந்த கேமோட செக்யூரிட்டி எல்லாருமே சைட்ல இருந்து வந்துடுறானுங்க. அவனுங்க வந்து கண்ணை வச்சு சுட ஆரம்பிக்க சோ இப்படி மாத்தி மாத்தி சண்டை ஓடுது. கடைசியில என்ன ஆகுதுன்னா எல்லாருமே மாத்தி மாத்தி சுட்டு செத்துக்கிறானுங்க. நம்ம ஹீரோ மேலே ஒரு புல்லட் பட்டிருக்கும், அவனுடைய கதையை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே சீனு கட் ஆகுது. சோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் காமிக்கிறாங்க நம்ம ஹீரோ வந்து அவனுடைய ஃபேமிலி கூட இருக்கிறான். சோ ஹீரோ ஒரு இன்னசென்ட்ன்ற மாதிரி ப்ரூவ் ஆயிருக்கும் இல்லையா, உள்ள வச்சு அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்திருப்பாள்ல, அதனால ஹீரோ ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அதனால அவனுடைய ஃபேமிலி கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அந்த டைம்ல டிவில இன்னொரு நியூஸ் போடுறாங்க. என்னன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஜுராசிக் கேம்ஸ் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஏன்னா அது வந்து நிறைய மக்களுக்கு பிடிச்சிருக்குதா, நிறைய பாசிட்டிவ் இதுவும் வந்திருக்குது. ஆனா இந்த வாட்டி அதுகிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது, எதுக்குன்னா டைனோசர் வந்து நாங்க அப்கிரேட் பண்ணிட்டோம், அதுக்கு நிறைய கன் எல்லாம் உண்டு அப்படின்னு சொல்ல அதோட அந்த படத்தையே முடிக்கிறாங்க.